ஹலோ ஆல், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் பற்றி தான் பார்க்க போகிறோம். பீர்க்கங்காய் வந்து சாப்பிட்ற பீர்க்கங்காய் இல்லை, சும்மா அது வந்து குழம்பு வைக்கலாம், கூட்டு பண்ணலாம், இந்த மாதிரி பீர்க்கங்காய். அது வந்து அறுவடை பண்ணலான்னு சொன்ன உடனே எங்கள் ஆச்சி எனக்கு காமிச்சாங்க. பார்த்துட்டு நானும் என் டைல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு போனேன் பாருங்க. அங்கே பார்த்தா ஒரு எனக்கு பிடிச்ச மாதிரி அனிமல் டைலு. சரி, நாமளும் அதை பார்த்துட்டு வெண்டைக்காய் செடிக்கிட்ட போனேன். வெண்டைக்காய் காய் ஒன்று காய்ச்சிருந்துச்சா, தொட்டு பார்த்தேன், ஒரே முள்ளு குத்து. தொட்டு பார்த்துட்டு திருப்பியும் அந்த மொன்னென்ன எல்லாம் தொட்டு பார்த்துட்டு எனக்கு ஒரு பாட்டு வந்துச்சு, அதை அப்புறம் சொல்கிறேன். ஒரு கீரை பார்த்தாச்சு. அடுத்து இது வந்து நான் ஆசை ஆசையாக வளர்த்தேன், சின்னதாக இருந்துச்சு, ஆனால் இப்போ பெருசாகி வாசனையே தூக்குது. சரி, கத்திரிக்கோல் எடுத்துகிட்டு போய் கொடுத்துடலாமா? வாங்க கத்திரிக்கோல் எடுத்துகிட்டு போயிடலாம். இப்போ கத்திரிக்கோல் எடுத்தாச்சு, வாங்க போகலாம். டைல்ஸ் எல்லாம் பாருங்களேன், நாங்கள் உடச்சி உடச்சி கரெக்டாக கரெக்டாக அப்படி போட்டோம். ஸோ கரெக்டாக தான் வந்துருந்துச்சு. இப்போ எங்கள் ஆச்சிக்கிட்ட கொடுத்துருவோம். ஆச்சிக்கிட்ட கொடுத்தோடனே எங்கள் ஆச்சி பொடலங்காவை போய் பீர்க்கங்காய் புடலங்கான்ட்டேன், அதை வெட்டலான்னு சொல்லி அறுவடை பண்ண ஆரம்பித்தாங்க. அறுவடை பண்ண உடனே வா அப்படி இருந்துச்சு. பெருசாக இருந்த உடனே கையில் தூக்கி பார்த்தோமா, எங்கள் ஆச்சி ஒரு பாட்டு பாடினாங்க, அது நல்லா இருந்துச்சு. மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது அந்த மாதிரி ஒரு பாட்டு பாடினாங்க, நல்லா இருந்துச்சு. பீர்க்கங்காய் நல்லா அடி வேரோட வளர்ந்துருச்சு போல இருக்கு, நல்லா இருந்தது. பார்த்துட்டு நான் இங்கே தான் வளர்த்தோம். இதுக்கு முன்னாடி வேறு ஒன்று இருந்துச்சு, மிளகா செடி. மிளகா பாருங்களேன், நல்லா காய்ச்சிட்ருக்கு. மிளகா பார்த்துட்டு அப்படியே நாங்கள் ஒரு இடத்துக்கு போனோம். அது என்ன இடம் நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க. மிளகா வந்து இந்த மாதிரி தான் பூ பூக்கும். அதுக்கு முன்னதே மிளகா வந்து அதாவது குட்டி ஒயிட் இந்த மாதிரி பூ பூத்ததுக்கப்புறம் நானும் கெவுருக்கு வந்துட்டேன். இங்கே பார்த்தீங்களா, இதுதான் கெவுரு. தொட்டு பாருங்களேன், உப்பா. எங்கள் மொட்டை மாடிக்கு மட்டும் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே அதை தொட்டு பார்த்து ஆசையாக இருக்கும். அடுத்து கம்பு காமிக்கிறேன். அதுக்கு முதல்ல இந்த தொட்டு பார்த்துடலாமா? தொட்டு பார்த்தாச்சு, அதுவும் கம்பு தான். அடுத்து தான் கம்பு. இது எல்லாம் வரகு, கேழ்வரகு. இது வந்து கம்பு, அதாவது குருவி சாப்பிட்ற உணவு. தொட்டு பார்த்தாலே ஸ்வாங் ஸ்வாங்னு நல்லாயிருக்கும். விரித்து பார்த்தா இன்னும் சூப்பராக வரும். இது வந்து பூவே பூவே பக்கத்தில் சிரிச்சுதான் வாயா, இது நான் கண்டுபிடிச்ச பாட்டு, வேறு யாரும் பாடிடாங்க, அடுத்து எனக்கு தான் பிரச்சனை. திருப்பியும் அந்த பூவை பார்த்துட்டு நான் ஒரு இடத்துக்கு போகிறேன். என்ன இடம்னு சொல்லுங்கள்.
புதினா இடம். புதினா வந்து செம்ம சூப்பராக இருக்கும். எது வேணாலும் கிரேவி வைக்கலாம், கிரேவிக்கு வைக்கலாம், தொக்குக்கு வைக்கலாம். நான் அதில் தான் ரொம்ப சாப்பிடுவேன் விரும்பி. இதுதான் ஒற்றைக்கடலை. ஒற்றைக்கடலை வந்து இதிலேருந்து தான் விற்பனை ஆகுது. இது வந்து என்ன சொல்லலாம், இது வந்து ஒரு புல் வகை. புல் வகை வந்து இந்த மாதிரி தான் குச்சி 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 குச்சின்னு இருக்கும். ஸோ பார்த்துட்டு நானும் அப்படியே வரலான்னு பார்த்தேன். உங்களுக்கு கொப்பரிச்சு காமிக்கணும்ல, அப்படியே வச்சு பார்த்தா செம சூப்பராக சிக்கு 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 சி சிக்கு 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 சி அப்படின்னு இருந்துச்சா. ஸோ கொஞ்ச நேரம் என் முகத்துலேயும் தடவுனேன், அதுலேயும் தடவுனேன், முகத்துலேயும் தடவுனேன். செம்மையாக ஜாலியாக இருந்துச்சு. சரின்னு அடுத்து தூக்கி போட்டாத நான் இன்னொன்றுக்கு வந்தேன். அதோட பேர் என்னென்னா வெள்ளரிக்காய் செடி. வெள்ளரிக்காய் செடி பார்த்தாச்சு. அடுத்து ரோஸ் செடி. இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக காய்ச்சிருக்கு. நான் விரிக்கலான்னு சொல்லி விரிச்சிட்ருக்கேன். யாரும் பார்க்கக்கூடாதுல்ல நான் விரிக்கிறத. எப்படி விரிச்சேன்னு பார்த்தீங்கன்னா நீங்களும் போய் பிச்சு எடுத்துருவீங்க. ஸோ விரிச்சேன் நான் லைட்டாக மட்டும் காமிக்கிறேன். இந்த மாதிரி தான் விரிச்சு விடணும். பாருங்களேன் அழகாக விரிஞ்சிருக்க மாதிரியே இருக்குது அதுவே. இது வந்து சாதா ரோஸ் செடி தான். காமிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கணும்ல எல்லாத்தையும். ஸோ அடுத்து திருப்பியும் அந்த அதே கீரை தான். அந்த கீரையை காமிச்சிட்டு இது வந்து என்னென்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அது பேர் என்ன, கத்திரிக்காய் செடி. கத்திரிக்காய் ஒன்றில் கூட குட்டியாக காயே இல்லை. சரி நானும் பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டு இருந்தேன் பாருங்க. ஏதாச்சும் பிச்சு பார்க்கலான்னு பார்த்தேன், பிக்க முடியல. ஸோ அப்படின்னு பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இன்னொன்று இருந்துச்சு, அதையும் பார்த்துட்டு இன்னொரு பக்கம் போனேன். அது வந்து அதே வெண்டைக்காய் செடி தாங்க. அந்த வெண்டைக்காய் செடிக்கிட்ட போய் வெண்டைக்காவே நல்லா வளரணுன்னே அப்போ தான் குப்பு குப்பாக வந்துக்கிட்டே இருக்கும். நாங்களும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். அடுத்துன்னு மஞ்சப்பூ. மஞ்சப்பூ பார்த்துட்டு இல்லைல்ல நீங்கள். கிட்ட போய் பார்க்கலான்னு பார்த்தா பிக்க முடியல, ஹைட் ஆயிடுச்சு. அதை கீரையும் உங்களுக்கு காமிச்சிட்டு தரையும் காமிச்சிட்டு அப்படியே இன்னொரு இடத்துக்கு போனேன். என்ன இடம்னா அதுவும் ஒரு இடம்தான். இது வந்து என்ன இடம் சொல்லலாம், என்ன கீரைன்னு சொல்லலாம், ஒரு இடம். இதுதான் பூசணிக்காய். இது இது பூசணிக்கான்றனால எதுவாக இருந்தாலும் வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும் இந்த கூட்டு. ஆனால் சின்னதாக இருக்கும்போது பறிச்சிங்கன்னா செம்ம காயாக இருக்கும். இப்போ நம்ம குட்டியும் பார்க்கலாம். குட்டி இருந்துச்சு, செம்ம குட்டி. அது குட்டியாக இருக்கனால அதையும் உங்களுக்கு காமிச்சிடலான்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் மறைவாக இருந்துச்சு, தேடி கண்டுபிடிச்சி உங்களுக்கு காமிச்சேன். இங்கே பாருங்களேன், எங்கள் வீட்டில் ஒரு ஏசி கூட இருக்குது. அதனால தான் அங்கே ஸ்டெபிளைசர் மாதிரியே இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம அடுத்தும் அது புதினா.
திருப்பியும் தரையே வந்துருச்சா. திருப்பி வந்து இது வந்து வெள்ளை செம்பருத்தி பூ, நல்லாவே இருக்கும். இது வந்து தலைக்கு வச்சாலும் நல்லது தான். அடுத்து என்ன பார்க்க போகிறோன்னா, இது பேர் மல்லிகைப்பூ. ஏ மல்லிகைப்பூ, ஏ மல்லிகைப்பூ வச்சு வச்சு வாடுது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வாட்டி வேர்க்கடலை செடியை காமிச்சிட்டு அப்படியே ஒரு இடத்துக்கு போனேன். ரெட் கலரே நீ சிவப்பு சிவப்பு போறிய அப்படின்னு காமிச்சிட்டு கொஞ்சமாக துளசி காமிச்சிட்டு இப்போதைக்கு உங்கள் லக்ஷிகா சொல்லி பாய் சொல்லிட்டு திருப்பியும் பார்த்தா எங்கள் ஆச்சி திருப்பியும் அப்படியே சாலமாயி.